புரட்சி கமால்னு ஒருத்தர் நெஞ்சில லுங்கிய கட்டிக்கிட்டு ஸ்ரீலங்கால மட்டக்களப்புல ஏரா ஊருங்கிற இடத்துல முன்னுக்கு பின்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு நடந்துட்டு இருக்கிறாரு. அவர் பாரதிதாசன் மாதிரியான ஒரு பெரிய கவிஞர் இலங்கையில. அவருடைய மாணவர் பஷீர், அவர் எம்பியா இருந்தவர். அவர் வீட்டுக்குள்ள போறார். அப்போ கழுத்து நெஞ்சில அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு என்னடா இப்படி எழுதிட்டான், என்னடா இப்படி எழுதிட்டான்னு புலம்புறாரா. என்னய்யா என்னது? இல்ல இல்ல அந்த அந்த புக்கு பாரு, அந்த புக்கு பாருங்க. அந்த புக்கை எடுத்து பார்த்தா கண்ணதாசன் கவிதைகள். ஒரு பாட்டு தான், பாட்டு முழுக்க கவிதை இல்ல, அதற்குள் ஒரு கவிதை நிகழ்ந்திருக்கும். இந்த பாட்டு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். மலர்ந்தும் மலராத, நீங்களும் நானும் எழுதலாம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ண மே, இங்கு விடிந்தும் விடியாத காலை பொழுதான. அடுத்து அதெல்லாம் நீங்களும் நானா எழுதிடலாம். எது எழுத முடியாது தெரியுமா? நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே. எழுதுங்களேன் பாப்போம். எழுத முடியாதுங்க. அதான் அவன் சிக்னேச்சர். அங்க போட்டா பாருங்க, அதான் சிக்னேச்சர். நான் அந்த ஃபுல்லா பாக்குறேன், ஒண்ணும் இல்ல. பெருமழை இரவு, ஒரு பெரிய ராட்சசன் வானத்துல இருந்து இறங்குறான். கை கால்களில் எல்லாம் நகம் முளைத்து தொங்குது. அந்த கைகள்ல ஒருத்தன் அப்படி பிடிச்சிருக்கான். அந்த அந்த இளைஞன் அப்படி இருக்கான். அவன் கால்ல ஒரு பெண் அந்த காலை பிடிச்சிட்டு இருக்கா. அவன் மயங்கி இருக்கா. அவ கையில குழந்தை இருக்கு. அவ காலை நாலஞ்சு பேர் பிடிச்சிருக்காங்க. அந்த அந்த பசங்க காலை நாலஞ்சு பொம்பளைங்க பிடிச்சிருக்காங்க. அப்படி தொங்குது. இந்த பக்கம் எல்லாம் காடு, அந்த பக்கம் எல்லாம் மலை. அப்படி இருக்குங்க காட்சி. நான் பார்த்துட்டேன். ஆனா இரவு அதை சொல்லிட்டான். வெளியில வந்துட்டேன். நான் மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு. நம்மில் எத்தனை பேருக்கு வருது இந்த கேள்வி? இரவு தலை வரைஞ்சான், லைட் இருந்துச்சே, லைட் எங்கிருந்து வந்துச்சு? அவன் மழை இரவை வரைந்தான். நானும் மூணு மணி நேரமா பாக்குறேன், எங்க இருந்து வந்தது லைட்னு மறுபடியும் ஓடி போய் நின்னு பாக்குறேங்க. அந்த மழையில ஒரு மின்னல் வெட்டி இருக்குங்க. அந்த மின்னல் வெளிச்சத்துல வரைஞ்சிருக்காங்க. ஆஹா, கவிதை! ஏதோ ஒன்று நிகழ்கிறது என்றால் அது எப்படி நிகழ்கிறது என்று பார்த்து அதற்குள் ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க. பாரதி சொல்வாங்க, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தத்தோம். இந்த நெருப்பு இருக்குல்ல, அது இங்க விழணும். ஏற்கனவே இந்த புரிதல்கள் என்கின்ற அடர்ந்த காடு அழியும், ஞானத்தின் வெட்ட வெளி தெரியும் பாருங்க. அப்போ மனசு கூத்தாடும் பாருங்க, அது கவிதை. எனக்குள் நிகழ்ந்த வினாடிகள். அப்பா ஏதேதோ சொல்வார், நிறைய சொல்வார். அப்பாவினுடைய கவிதைகள் எல்லாம் தொகுத்து வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். போகிற போகல அப்படி சொல்லிட்டு போவார். இப்படி சொல்றேன் பாருங்க, நாம் தினந்தோறும் ஒரு மாபெரும் கவிதையை ருசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதன் சத்தறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு இடத்துக்கு பேசுறதுக்காக போயிருந்தேன். பேச்சு முடிச்ச உடனே plus two school plus two ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதோ பேச பேச்சு முடிஞ்சது.
தேசிய கீதம் போட்டாங்க. அதுல ஒரு பையன் மட்டும் அப்படி பாக்குற, அவனுக்கு தேசிய கீதம் தெரியல, ஆனா அவன் பாடுறான். ஒரு டீச்சர் எவ்வளவு கோவம் வரும் தெரியுமா? டீச்சர்னா என்ன நினைக்கிறீங்க? ஒன்னும் பெரிய புத்திசாலிகள்லாம் இல்ல. ஆசுனா குற்றம், எரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள், அவ்வளவுதான். அவங்க வேலையே அவ்வளவுதான். புதுசா சொல்லி கொடுக்கறதெல்லாம் அப்புறமா, முதல்ல இருக்கிற பிழைகளை நீக்கிடுவாங்க. இருக்கிற பிழைகளை நீக்கினால பாறையில இருந்து சிலை வந்துருமா இல்லையா? அவ்வளவுதான் எங்க வேலையா தான். கனமன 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 கனஹே கனமன கனமன க கீழே இறங்கிட்டேன். முடியுது, முடிகிற வரைக்கும் அசைய முடியாது. கடைசியா பாடுறோம் ஹே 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 பாட்டு புடிச்சிட்டேன். எங்க தெரியாது தானே உனக்கு? என்ன மிஸ் தெரியாது தானே? என்ன மிஸ் தெரியாது? ஏய் தேசிய கீதம் தெரியுமா தெரியாதா? பிளஸ் டூ படிக்கிறல நீ? மிஸ் விட்டுருங்க மிஸ், மார்ச் மாசம் வந்துருச்சு மிஸ். கடைசி வரைக்கும் கத்துக்க மாட்டேங்கிறான் சார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? பிழை இல்லாமல் உச்சரிக்க வேண்டுமா இல்லையா? அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டுமா இல்லையா? நம் நாட்டு தேசிய கீதம் இல்ல, நான் பாடாம யார் பாடுவான்? பாடணும் சார். தேசிய கீதமே இவ்வளவு பேசுறேன்னா தமிழ் தாய் வாழ்த்து எத்தனை வருஷமா சார் பாடிட்டு இருப்பீங்க நீங்க? சொல்லுங்களேன். சும்மா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பாடுவீங்களா? ஒரு இருபத்தேழு வயசு இருக்குமா உங்களுக்கு? ரெண்டு வயசுல இருந்து பாடுறீங்களா? ஆமாங்கிறாரு பாருங்க. அநியாயம், என்ன சந்தோஷமா ஆமானா இருக்கும். ஆஹ் அதான் எனக்கு அந்த தமிழ்தாய் வாழ்த்து என்கின்ற கவிதைக்குள் இருக்கக்கூடிய அந்த அந்த சொற்களில் இருக்கக்கூடிய ஆழம் இருக்குல்ல, என்னை சிலிர்க்க வைக்குங்க. அப்படியே தியானத்துக்குள்ள போயிருவேன் நான் அந்த பாட்டு படிச்சா. நான் ரொம்ப வியக்கிறேன் நம்முடைய கண்மணி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பாடிய அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாயிர பாட்டை எடுத்து தமிழ்நாட்டின் மாநில பாட்டா அப்படி அதை அதை கொடுத்தாருங்க நமக்கு. கடவுள் வாழ்த்துக்கு கூட உட்கார்ந்துருக்கலாம் நம்ம. தமிழ் தாய் வாழ்த்துனா எழுந்திருச்சு நிக்கிறோம். எழுந்திருச்சு நிக்கிறோமே, அர்த்தம் தெரியணுமா இல்லையா? எவ்வளவு நாளா பாடுறோம். நீராரும் கடல் உடுத்த நிலம் அடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனம் என திகழும் பரத கண்டம். நீர் நிறைந்து ஆர்ப்பரிக்கக்கூடிய கடலை ஆடையாக உடுத்தி இருக்கிறாள் நிலப்பெண். அவளுடைய அழகிய முகமாக திகழ்வது பாரத திருநாடு. அதில் தரித்த நரும் திலகம், சுடர்மிகும் நுதல், தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும். அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுறை எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கு. அதிலிருந்து புறப்பட்டு போகின்ற வாசனை போல தமிழ் உலகமெல்லாம் பரவி புகழ் பெறுகிறது. அந்த தமிழ் அணங்கின் பெருமையை சீரிழமை திறம்பியந்த செயல் மறந்து வாழ். பா தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுறை. அது என்னங்க அனைத்துலகும் இன்பமுறை? தமிழ் கவிதைக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அனைத்துலகத்தையும் இன்பமுறை செய்ய வேண்டும் முடியும். அனைத்துலகத்தையும் ஆஹா என்று சொல்லிவிட முடியக்கூடிய அத்தனை கவிதை இன்பங்களையும் கொண்டிருப்பவள் தாய், தமிழ் தாய். பல நேரங்கள்ல நான் பார்ப்பேன், என்ன அவரை பார்த்து சிரிக்கிறீங்க? எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தால் என்ன, தமிழ் தாய் வாழ்த்துனா எழுந்துதான் நிக்கணும்.
இதுல என்னன்னா, அதன் சீர் இளமை சிரம் வியந்தும்பாங்க. சிரம் வியந்து அல்ல, திறம் வியந்து. திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. ஒன்றை எப்படி ஒரு வார்த்தையை புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய நிகழக்கூடிய பேராற்றல் இருக்கு இல்லையா, அந்த பேராற்றலினுடைய அற்புதத்தை மக்கள் மொழியை புரிந்து கொள்கின்ற பொழுது அடைகிறார்கள். எனக்கு ஆங்கிலத்துல மிகவும் பிடித்தமான சொல் அண்டர்ஸ்டாண்டிங். அற்புதமான சொல்லுங்க அண்டர்ஸ்டாண்டிங். என்னங்க அர்த்தம் அதுக்கு? I stand under you, what you say, what you think, I stand under. நான் புரிந்து கொள்கிறேன். உங்க மனைவிக்கு உங்ககிட்ட இருந்து என்ன வார்த்தை வேணும்னு கேட்கறீங்க, நினைக்கிறீங்க. நீங்க புரிந்து கொள்கிறேன்னு சொன்னா போதும், அவ அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறேன் என்பாள். நீ புரிஞ்சுக்கிட்டியா? நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ புரிஞ்சுக்கிட்டியா? நான் சகிச்சுக்கிறேன். நீ புரிஞ்சுக்கிறியா? நான் ஏத்துக்கிறேன். Understanding is the sole word. சொல்லை எப்படி புரிந்து கொள்வது? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான மொழி அறிவு, அந்த அறிவை எப்படி நாம் ரிலீஸ் என்ற ஆங்கில வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். ஒரு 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 கவளம் வாயில் சோறு போட்டால் எப்படி அந்த சோற்றின் சுவையை நாம் நுட்பமாக உணர்கிறோமோ, எப்படி ஆனந்திக்கிறோமோ, அப்படி ஒரு சொல்லை சுவைக்க வேண்டும், அப்படி ஒரு கவிதையை ரசிக்க வேண்டும். நான் இப்ப போன வாரத்துக்கு முன்னால அந்த லண்டன் போயிட்டு வந்தேன். நல்லா வேற எதுக்கும் இல்ல, கம்பராமாயணம் பேசுறதுக்காக, கம்பனை பேசுவதற்காக அழைத்திருந்தார். நான் ராமாயணத்தை வாசிக்கிறேங்க, நான் குறளை வாசிக்கிறேன், நான் பைபிளை வாசிக்கிறேன், நான் குரானை வாசிக்கிறேன், தேவார திருப்பதிகங்களை வாசிக்கிறேன், திவ்ய பிரபந்தங்களை வாசிக்கிறேன், சிற்றிலக்கியங்களை வாசிக்கிறேன், நவீன இலக்கியங்களை வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதெல்லாம் எது தெரியுமா என் மனதிலே சுடர்விட்டு எரிகிறது? சுடர்விட்டு அந்த தீப்பிழம்பு எதை சொல்லுகிறது தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த இனத்திற்கும் இல்லாத மகிழ்ச்சி உன் இனத்திற்கு, உன் தமிழ் இனத்திற்கு உண்டு. ஏனென்றால் உன் தாத்தாவின் தாத்தா பேசிய மொழி உனக்கு புரிகிறது. புரியுதா இல்லையா? வள்ளுவன் எப்ப பிறந்தான்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பேசினா இப்ப புரியுது. இப்ப நாம பேசுறது நம்ம பிள்ளைக்கு புரியல, நம்ம புள்ள பேசுறது நமக்கு புரியல. இந்த அறுபது தாண்டவங்களுக்கு எல்லாம் சொல்றேன், அந்த ரகசியத்தை சொல்றேன். நிறைய பேருக்கு புரியுறது இல்ல. ஏன் நம்ம பிள்ளைக்கு நம்ம பேசுறது புரியல, பிடிக்கல? நம்ம புள்ள பேசுறது ஏன் நமக்கு எரிச்சலா இருக்கு? இங்க இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் சொல்றேன், நாற்பது பதினாலு வயசுக்கு மேல இருக்கிற பிள்ளைகிட்ட போன் பேசுனீங்கன்னா ரெண்டாவது நிமிஷம் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை தான் வருது. ரெண்டாவது நிமிஷம், அம்மா சரி நீ நீ சொல்றதான் சரியில்லை, வெய் வெய், அவன் வச்சிடறான். அது என்ன தெரியுமா, நாம ஸ்லோவா பேசுறோம், அதுங்களுக்கு புரியுறது இல்லை. அதுங்க வேகமா பேசுறது நமக்கு புரியுறது. நம்ம ஸ்லோவா பேசினா அவன் சொல்றான், ஏன் இவ்வளவு ஸ்லோவா பேசுற, வேகமா பேசுங்கிறான். நான் நினைக்கிறேன் அவன் ஏன் இவ்வளவு வேகமா பேசுறான், ஸ்லோவா பேசுறேன் அப்படிங்கிறோம். நாம சொல் புரியல நமக்கு. ஆனால் என் தாத்தா பேசிய மொழி எனக்கு புரிகிறதே. எங்க அப்பா நைன்டீன் ஃபார்ட்டி டூல என்ன ரசனையோட இருந்தாரோ அந்த ரசனையை நான் புரிந்து கொண்டேனே. எனக்கு சைகல் புரியுமே, எனக்கு நௌஷாத் புரியுமே, எனக்கு புரியுதே, எனக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி பிடிக்குதே. இந்த ஒரு தலைமுறைக்கு முன்னால் இருந்த ரசனை அடுத்த தலைமுறைக்கு ஏன் புரியவில்லைன்னு கொஞ்சம் யோசிப்போமா? நாம் யோசிப்பதற்கு முன்னால் நான் சொல்லுகிறேன், ரசனையினுடைய புள்ளியை குழந்தைகளுக்கு மாற்றிக் கொடுங்கள். ரொம்ப அழகா சொன்னார் சைக்காட்ரி.
சைக்காட்ரிஸ்டா சைக்காலஜிஸ்டான்னு தெரியல, சைக்காலஜிஸ்ட் சூப்பரா சொன்னார். டோன்ட் அப்படின்னு சொல்லாதுங்க, டூன்னு சொல்லுங்கன்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை, அது மட்டும் புரிஞ்சுது சார் எனக்கு. பாருங்களேன், நான் போற கம்பராமாயணத்தை கையில எடுக்கிறேன். கம்ப ராமாயணத்தை கையில எடுக்கிறதுக்கு முன்னால என் மூத்தவன் கண்ணதாசன் அதை படிச்சிருக்கான். படிச்சுட்டு ருசியா ஒரு விஷயத்தை எழுதி வச்சிருக்கான். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. எப்படியா? காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. இப்படியாடா ரசிப்ப? பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. நான் அவன் அவன் என்னை அழைத்துச் செல்கிறான், நான் முகப்பிற்குள் நுழைகிறேன். முதலில் நான் நிறைய உரையாசிரியர்களைத்தான் தேடுகிறேன். பிறகு ஒரு டிக்ஷனரி மட்டும் வச்சுக்கிட்டு கம்ப ராமாயணத்தை முழுக்க வாசிக்க தொடங்குகிறேன். எனக்கு என்ன புரிகிறதோ புரியட்டும், அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பதை புரியட்டும். நான் ஒரு பாட்டு சொல்றேன், நான் ரசிச்ச ஒரு பாட்டு சொல்றேன். ஆஹா கம்பன், ஆஹா பாரதி, ஆஹா பாரதிதாசா, ஆஹா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இன்றைய நவீன எழுத்தாளர்கள். இதோ நேற்று முன்தினம் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. ஆஹா என்ன உரை! ஒன்றை ஒன்றை வாசிக்கின்ற பொழுது அது எந்த வேதமும் இல்லாமல் வாசியுங்கள். ஆக்கம் தான் முக்கியம், படைப்பு தான் முக்கியம். எதை படைத்திருக்கிறார்கள்? ஆ, நான் பைபிளை வாசிக்க மாட்டேன். கிறிஸ்துவர்கள் மீது கோபத்தை வைத்துக் கொள்ளுங்கள், கிறிஸ்துவின் மீது கோபத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். அவர் கோபப்படக்கூடிய ஆள் இல்லை. முஸ்லிம்களின் மீது கோபத்தை வைத்துக் கொள்ளுங்கள் அரசியல் ரீதியாக. முகமது நபியின் மீது கோபம் கொள்ளாதீர்கள். நீங்கள் எவ்வளவு விமர்சனம் என்ன வேண்டுமானாலும் இந்து மதத்தின் மீது செய்யுங்கள், கிருஷ்ணரையும் ராமரையும் ஒன்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் வரலாற்று புருஷர்கள், அவர்களெல்லாம் கோடிக்கணக்கான மனிதர்களால் இறைவனாக மதிக்கப்படக்கூடியவர்கள். எப்படி ஒன்றை பார்ப்பது? இந்த பெர்ஸ்பெக்ஷன் இருக்கல, இந்த பார்வை பார்க்கின்ற பொழுது நீங்க எதை வேண்டுமானாலும் ரசிக்கலாம். ஒருத்தன் பள்ளத்துல இருந்து கீழே விழுந்தான், கீழே பாம்பு, மேல புலி, புடிச்சிட்டு இருக்கிறது ஒரு வேர். வேர்னு நினைச்சு பார்த்தா அதுவும் பாம்பு. கீழே விழுந்தா பாம்பு கொத்திரும், மேல போனா புலி அடிச்சிரும். புடிச்சிட்டு இருக்கிறது பாம்பு, அது இப்படி வருது மேல. அந்த டைம்ல ஆணு திறந்தா பாருங்க, அந்த தேனி கூட்டுல இருந்து ஒரு சொட்டு தேன் விழுந்தது. ஆஹா அப்படின்னு நான் அவன் சாகும்போது கூட ரசிக்கலாங்க, அந்த வினாடி வரைக்கும் ரசிக்கலாம். மாட்டேன்னு சில பேர் இருப்பாங்க தெரியுமா? சில பேர் உட்கார்ந்துருப்பாங்க, ஒரு அசைவை ஏற்படுத்த முடியாது அவங்க கிட்ட. அப்புறம் ம் அப்படி கூட சொல்ல மாட்டாங்க.
என்னன்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம். நான்லாம் ஜெயிச்ச காரணம் சொல்லவா? கொரோனா டைம்ல தான் நான் யாருன்னே புரிஞ்சுக்கிட்டேன். நான். எனக்கு இந்த மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட பேசி தான் பழக்கம். கொரோனா காலத்துல மீட்டிங் இல்லை. எங்க தெரியுமா? ஆன்லைன். ஆன்லைன்ல என்ன கொடுமைன்னா, கேமரா ஆன்ல இருக்குன்னு அங்க உட்காந்துருக்கிற ஆடியன்ஸ்க்கு தெரியாது. அது கிட்ட உட்காந்து முறுக்கு சாப்பிடும். அது வாயில இருக்கிற பல்லு இடுக்கு இனுக்கு தெரியும் சார். நான் கொஞ்சம் சென்சிட்டிவான ஆளு. எனக்கு யார் என்ன சொல்றாலும் அதுக்கு பின்னால என்ன இருக்குதுன்னு பாக்குறேன். I can read in between lines, I can read in between words. அப்படி பண்ணுவாங்க. ஒரு அம்மா ட்ரெஸ் மாத்துது. ஆமாங்க சத்தியம். அதுக்கு தெரியல, நமக்கு தெரிஞ்சதா என்ன கொரோனா என்னன்னு அதுக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், அப்ப எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணிட்டு ஏன் கேமராவை ஆன் பண்ணிட்டேன். என்ன பிரச்சனை தெரியுமா? உங்களை பார்த்து பழகின பேசி பழகினா என்ன பார்த்து பேசினேன். இவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார்? தனியா பேசுறது ஒரு ஒரு மன உளைச்சல் சார். அது மனசு அப்படி போட்டு பயமுறுத்தும் நம்மள. யாருக்காக இப்படி யாருக்காக தான் பேச அப்படின்னா அது அதுவும் அதே மாதிரி காட்டாது, என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். பயமா இருக்கும். ஆனால் கொரோனா பீரியட்ல நீங்க வேணா கணக்கெடுத்து பாத்துக்கோங்க, தமிழ்நாட்டுல பிஸியஸ்ட் ஸ்பீக்கர் நான் தான். அட்வர்சிட்டி காஷன் பேர் இதுக்கு. ஆபத்துகள் வந்தாலும் ஒரு தீப்பிழம்ப கீழ் நோக்கி நீ அமிழ்த்தினாலும் அது மேல் நோக்கி தான் எழும், எரியும். ஒன்றை எப்படி புரிந்து கொள்வது, ஒன்றை எப்படி நின்று ஜெயிப்பது? பாருங்க, நான் கம்பராமாயணத்தை வாசிக்கிறேன். கம்பராமாயணத்தை ஒரே ஒரு பாட்டு சொல்ல, இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் கம்பராமாயணத்தை பைத்தியமாக்கிடுவேன். நான் இன்னில இருந்து உங்க பாய் கூட வீட்டுல போய் என்னப்பா அந்த அம்மா கம்பராமாயணத்தை பத்தி ஏதோ பேசிச்சேன், இந்த கம்பராமாயணத்தை கொடு என்னன்னு தான் பாப்போமே. ஏன் தெரியுமா? பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றாருங்க, அறிஞர் அண்ணா கம்பன் ராமாயணத்தை கொளுத்த வேண்டும் என்று போன பொழுது அந்த கூட்டத்துக்கு பாரதிதாசன் போவே இல்லையா. அதெல்லாம் எரிக்க முடியாது, கவிதைகளை எரிக்க முடியாதுன்ட்டாரு. நான் சொல்லுவது வரலாறு. டி கே சி அவர்கள் ஆறாயிரம் பாட்டு மட்டும்தான் கம்பன், பன்னிரண்டாயிரம் பாட்டை அவன் எழுதவே இல்லை என்று சொன்ன பொழுது பாரதிதாசன் துணிந்து எழுதினார். கம்பராமாயணத்தில் முக்கால் பாகத்தை நீக்கிவிட்டு இதுதான் ராமாயணம் என்று சொல்லுவதற்கு இந்த கொம்பன் யார்? இதை கேட்க ஆளிலையோ தமிழ் புலவர் கூட்டம் தன்னில் என்று திராவிட கருத்துக்களை முன்மொழிந்த பாவேந்தரால் கூட கம்பனை கடக்கவே முடியவில்லை என்பதுதான் அந்த கவிதையின் ருசி, கவிதையின் ஆழம், கவிதையின் உயிர்ப்பு.